வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடைப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் அதன் தாக்கத்தை கட்டாயம் மாற்றும். அந்த வகையில் சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கோ அசுப பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் குரு பகவான் சுபத்துவம் முழுமையான பொருந்திய கிரகம். இந்த 2025ஆம் ஆண்டில் guru peyarchi மே 14ஆம் தேதி திருக்கணிதத்தின்படி இரவு 10:30 மணிக்கு நடைபெறுகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சியாகிறார் குரு பகவான். அங்கிருந்து குருவின் பார்வையானது துலாம், தனுசு, கும்பராசின் மேல் விழுகிறது. குரு தான் நின்ற இடத்தை காட்டிலும் குருவின் பார்வை நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று சற்று விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. துலாம் ராசிக்கு குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். இதனால் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் உயர்வடைய போகிறது. வாழ்க்கை மொத்தமாக மாறும் அளவுக்கு ஏற்றம் வரப்போகிறது. உத்தியோகம் தொழிலிலும் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழிலில் லாபம் அற்புதமாக இருக்கும். பூர்வீக தொழிலில் ஈடுபட்டால் நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். அதே போல தொலைதூர தொடர்புகளால் ஆதாயமும் நிச்சயம் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் நிறைவேறும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதனால் நல்ல மதிப்பெண்ணும் கிடைக்கும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த தடைகள் நீங்கி சொத்துக்கள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் நடைபெறுவதற்கான சூழலும் ஏற்படும். குரு பார்வை லக்னத்தில் இருக்கிறது என்றால் இன்னும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். கடந்த கால சங்கடங்கள் நீங்கும். திடீர் அதிர்ஷ்டங்களால் மனம் மகிழ்ச்சி அடையும். 3 மற்றும் 5ஆம் இடங்களை குரு பார்ப்பதால் உங்களின் மதிப்பும் மரியாதையும் பெயரும் புகழும் அதிகரிக்கும். சாதாரண நபர்கள் கூட பிரபலம் ஆவார்கள். சனி பகவான் மற்றும் ராகு கேது அமைப்புகளும் உங்கள் ராசிக்கு நன்றாகவே இருக்கிறது. அதான் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் அடுத்த 2 வருடங்கள் உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது. இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் குவியும். ராஜயோகத்தை பெறப்போகிறீர்கள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து எளிதில் வெளிவந்து விடுவீர்கள். சமூகத்தில் உயர் மனிதர்களின் அறிமுகமும் கிடைக்கும். சரியான நபர்களால் உங்களுக்கு நல்ல வழிகாட்டலும் கிடைக்கும். பெண்களுக்கும் இந்த காலம் நன்றாக இருக்கும். அதாவது தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட காலமாக புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்பவருக்கு இந்த அருமையான காலகட்டம் இது. பழைய பாக்கி வசூலாகும். எதிர்பாராத பண வரவு இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் பெருமையும் கொள்வீர்கள்.
அதே போல முதலீட்டில் நல்ல லாபமும் கிடைக்கும். பங்குச்சந்தையில் லாபம் சிறப்பாக இருக்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் சுமை குறையும். சிலருக்கு எதிர்பார்த்தபடி உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு உங்கள் அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல உங்களின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். கால் பகுதியிலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தரிசனம் செய்வதன் மூலம் தடைகள் நிவர்த்தியாகி சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.